அனைவருக்கும் அன்பின் வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து பூங்கொடி பாலமுருகன். இன்று நாம் கேட்கக்கூடிய ஆன்டன் செகாவ் அவர்களுடைய சிறுகதை கலைப்பொருள். இது ஒரு அற்புதமான ஒரு நகைச்சுவை கதை. உள்ளத்தை அள்ளித்தா திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா கவுண்டமணி ஒரு ஃப்ளவர் பொக்கேல பாம் செட் பண்ணுவார். செட் பண்ணி அதை வந்து மணிவண்ணனுக்காக வைக்கணும்னு வைப்பார். ஆனால் சுற்றி வளைச்சி இறுதியில் வந்து அவருக்கே வந்து சேரும். அந்த காட்சி பார்க்கும்போது எப்படி ஒரு நகைச்சுவை உணர்வு நமக்கு வருமோ அது மாதிரியான ஒரு நகைச்சுவை உணர்வு இந்த கதையை வாசிக்கும் போது நமக்கு வரும். ஒரு மருத்துவர் இருக்காரு. அவர் வந்து ஒரு இளைஞன், அவன் ஏழை, அவனுக்காக வைத்தியம் பார்த்துருக்காரு. வைத்தியம் பார்த்து அவனோட உயிரை காப்பாற்றி கொடுத்துருக்காரு. ஆனால் அவருக்கு பணம் கொடுக்குற அளவுக்கு இவனுக்கு வசதி இல்லை. மருத்துவர் இலவசமாகவே பார்த்துருக்காரு. ஆனால் அந்த மருத்துவருக்கு ஏதாவது தான் ஒரு அற்புதமான ஒரு இது ஒரு பரிசு பொருள் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சி அவங்களுடைய கலைக்கூடம், அவனும் அவங்க அம்மாவும் அரிய பொருட்களை சேகரித்து விற்கக்கூடிய அவங்க அப்பா நடத்தின கலைக்கூடத்தை தான் இப்போ ரெண்டு பேர் நடத்திட்டு இருக்காங்க. அதில் ஒரு அற்புதமான ஒரு கலை வடிவமான பொருள் கிடைச்சிருக்கு. அதை கொண்டு வந்து மருத்துவருக்கு அன்பளிப்பாக கொடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த இளைஞன் வரா. அந்த இளைஞனுடைய பேர் ஷாஷா ஸ்மிர்னோவ். அது ஒரு பங்குச்சந்தை செய்திகள்லாம் வெளிவர்ற ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் நியூஸ் பேப்பரில் அழகாக அந்த கலைப்பொருளை சுற்றிட்டு இந்த ஷாஷா ரொம்ப கவனமாக அதை தன்னோட கக்கத்தில் வச்சுக்கிட்டு சோகமான முகத்தோட மருத்துவருடைய அறைக்கு, அலுவல் அறைக்குள்ளே வர்றான். அந்த மருத்துவரோட பேர் கோஷில்கோ. உள்ளே வந்த உடனே மருத்துவர் அவனை பார்த்தது, அட தம்பியா, வா வா வா, இன்னைக்கு எதுக்கு இங்கே, எல்லாம் நலமாக தானே இருக்கீங்க அப்படின்னு அந்த மருத்துவர் வரவேற்கிறாரு. நாங்களாம் ரொம்ப நலமாக இருக்கோம் அப்படின்ட்டு அவனுடைய மார்பின் மீது அவனோட கைகளை அழுத்திட்டு நடுக்கத்தோட உணர்ச்சி வசப்பட்டு பேசுகிறான். டாக்டர், அம்மா உங்களை ரொம்ப ரொம்ப கேட்டதா சொல்ல சொன்னாங்க, உங்களுக்கு நன்றியை தெரிவிக்க சொன்னாங்க. அந்த அம்மாவுக்கு நான் ஒரே பையன், என்னோட உயிரை நீங்கள் காப்பாற்றிட்டீங்க, அதனால எங்கள் அம்மாவுக்கு அவ்வளவு ஒரு சந்தோஷம், எப்படி நன்றி சொல்றதுன்னே எனக்கும் தெரியல, அம்மாவுக்கும் தெரியல. விடு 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 அப்படின்னு மருத்துவர் வெளியே சொன்னாரு. உள்ளூர் அவருக்கு ஒரு மகிழ்ச்சி தான். விடுப்பா, என் இடத்துல யார் இருந்தாலும் அதை செஞ்சிருப்பாங்க தான், செஞ்சிருப்பாங்க டாக்டர், ஆனால் இலவசமாக யாருமே பண்ணியிருக்க மாட்டாங்க. என் அம்மாவுக்கு நான் ஒரே பிள்ளை, நாங்கள் ஏழை குடும்பத்தை சேர்ந்தவங்க. டாக்டர், நீங்கள் செஞ்ச சிகிச்சைக்கு எங்களால் பணம் செலுத்த முடியாது, ஆனால் நானும் ஏழை தாயோடைய ஒரே மகனான நான் உங்களை தாழ்மையாக கேட்டுக்கிறது என்ன அப்படின்னா, எங்கள் சார்பாக இந்த பொருளை நீங்கள் ஏற்றுக்கணும். இது ஒரு அழகான கலைப்பொருள், பழமையான வெண்கல கலைப்பொருள். இதை பாருங்க, எவ்வளவு அற்புதமான கலைநயம் வேலைப்பாடு இருக்குன்னு பாருங்களேன். இது உங்களுக்காக ஒரு சிறந்த பரிசா நான் கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு.
வேணாம் வேணாம், இதெல்லாம் ஒன்றும் எனக்கு வேண்டாம், நீ ஆரோக்கியமாக இருந்தால் போதும் அப்படின்னு மருத்துவர் மறுக்கிறாரு. இல்லை, கட்டாயம் நீங்கள் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் கொண்டு வந்த பொருளை சுற்றி இருந்த அந்த பேப்பரை அவன் பிரிக்க தொடங்குறா. நீங்கள் மாட்டேன்னு சொன்னீங்கன்னா எனக்கும் எங்கள் அம்மாவுக்கும் மனசு ரொம்ப புண்படும். இது ரொம்ப ஒரு அருமையான பொருள், பழைய காலத்து பொருள், வெண்கலத்தால் செஞ்சது. அப்பா இறந்ததுக்கப்புறம் எங்களுக்கு கிடைச்சது. இதை ஒரு விலை மதிப்பே இல்லாத பொருளாக இவ்வளோ நாளாக பாதுகாத்து வந்தோம். இந்த விலை மதிப்பில்லாத பொருள் வந்து உங்ககிட்ட சேரணும் அப்படின்னு என் உயிரை காப்பாத்திருங்க. இந்த ஏழை தாயோடைய ஒரே மகனோட உயிரை நீங்க காப்பாத்திருக்கீங்க. இந்த விலை மதிப்பில்லாத பொருள் உங்ககிட்ட தான் இருக்கணும்னு கொண்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சுத்தி இருக்கிற பேப்பரை எல்லாம் பிரிச்சு அந்த பொருளை அங்க இருக்கிற மேஜை மீது வைக்கிறான். அது என்ன அப்படின்னா மெழுகுவர்த்தி எல்லாம் வைக்கிறக்கான ஒரு பழைய வெண்கல கொத்து விளக்கு தண்டு தான். ரொம்ப சின்ன அளவுல, ஆனா அழகா இருந்துச்சு. நல்லா உத்துப்பாக்கியில தான் தெரிஞ்சிச்சு. அதனுடைய பீடத்துல ரெண்டு பெண் உருவங்கள் பிறந்த மேனியா காட்சியளிக்குது. அது எப்படி நின்றுட்டு இருந்தது அப்படின்னு கண்டிப்பா விவரிக்க முடியாது. ஆனா அதை பார்த்தா எப்பேற்பட்டவங்களுக்கும் வேறு மாதிரியான உணர்வு கட்டாயம் தோணும். அந்த மெழுகுவர்த்தியில் இருக்கிற அந்த பீடத்தில் இருக்கக்கூடிய அந்த உருவங்களை பார்க்கும்போது என்னாலேயே அதை உத்து பார்க்க முடியல. அந்த டாக்டர்னால வேகமாக திரும்பிக்கிட்டு தலையை சொரிஞ்சுக்கிட்டு, ரொம்ப அற்புதமான கலைப்பொருள் தான், ஆனால் இதை நான் இங்கே எப்படி வைக்க முடியும், இது எல்லை மீறிய ஒரு இதோட இருக்கே அப்படின்னு சொல்கிறாரு. உணர்வுகளை தூண்டுற மாதிரி இருக்கு. இந்த அலங்கார பொருளை நான் மேஜை மீது எப்படி வைக்க முடியும்? ஏன் டாக்டர், ஏன் கலை மீது இப்படி ஒரு வினோதமான பார்வை உங்களுக்கு இருக்கு அப்படின்னு ஷாஷா ரொம்ப மன வருத்தத்தோட கேட்டான். இது ரொம்ப அழகான வேலைப்பாடு தான், இதோட ஒட்டுமொத்த அழகு நேர்த்தி எல்லாம் நல்லா தான் இருக்கு. அப்புறம் ஏன் டாக்டர் உங்களுக்கு பிடிக்கல? இதை ரசிக்கும் போது பூமியில் இருக்கிற எல்லா இதுவும் உங்களுக்கு மறந்து போயிடும். அங்க பாருங்களேன், அந்த பெண்களோட அசைவை பாருங்க, அந்த தோற்றம், அந்த முகபாவத்தை பாருங்கன்னு ஷாஷா சொல்லிக்கிட்டே போற. நான் அதை ரொம்ப ரசிக்கிறேன்ப்பா, பாராட்டுறேன். ஆனா ஒரு விஷயத்தை நீ மறந்துட்ட. நான் ஒரு குடும்ப தலைவன், இங்க வந்து விளையாடுற என்னோட சின்ன குழந்தைங்க, அது பெண் பிள்ளைகளை நீ நினைச்சு பாரு, இங்க எப்படி நான் வைக்க முடியும்? டாக்டர், அது சாதாரண மக்களோட பார்வையில தான் தெரியும், ஆனா இது மாபெரும் கலைப்படைப்பு. நீங்க டாக்டர் சாதாரண பார்வையில பார்க்க கூடாது, ஒரு படி மேல நின்று பார்க்கணும் டாக்டர். குறிப்பா நீங்க இதை ஏத்துக்கல அப்படின்னா அம்மாவும் அந்த ஏழைத்தாயோட ஒரே மகன் நானும் ரொம்பவே வருத்தப்படுவோம். நீங்க தான் என்னோட உயிரை காப்பாத்துனீங்க, அதனால இந்த சக்தி வாய்ந்த பொக்கிஷத்தை நான் உங்களுக்கு தர்றேன். எனக்கு இருக்கிற ஒரே வருத்தம் என்னன்னா, இதுக்கு ஜோடியா கொடுக்குற மாதிரி எங்கிட்ட வேற ஒண்ணு இல்லையே அப்படிங்கிறது தான் எனக்கு வருத்தம். அதுதான் ரொம்ப குறையா இருக்கு அப்படின்னு ஷாஷா சொன்னா.
ரொம்ப நன்றி தம்பி, அம்மாவை கேட்டதா சொல்லு. ஆனா என் இடத்துல இருந்து கொஞ்சம் யோசிச்சு பாரு, இங்க மருத்துவமனைக்கு வர்ற குழந்தைங்க பெண்களை பத்தி எல்லாம் யோசிச்சு பாரு. சரி விடு, இது இங்கேயே இருக்கட்டும், உன்னை சமாதானப்படுத்த முடியாதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு அவன் சோர்ந்து போன முகத்தை பார்த்துட்டு மருத்துவர் சொன்னாரு. எனக்கு இப்போதான் டாக்டர் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதை இந்த பூச்செடியோட பக்கத்துல நீங்க இதை கொத்து விளக்கு தண்டை நீங்க வைக்கணும், அவ்வளவு அழகா இருக்கு இப்ப இந்த அறையே பார்க்க. என்ன இதுக்கு ஜோடியா வைக்கிறதுக்கு இன்னொன்னு இல்லை, அதுதான் வருத்தமா இருக்கு, என்ன செய்ய. ரொம்ப நன்றி டாக்டர், நான் போயிட்டு வரேன் டாக்டர்னு விடை பெற்று போயிட்டான். ஷாஷா போனதுக்கு அப்புறம் ரொம்ப நேரம் அந்த கொத்து விளக்கையே மருத்துவர் உத்து பார்த்துக்கிட்டு இருந்தாரு. காதோட பின்புறத்துல சொரிஞ்சுக்கிட்டே யோசிக்கிறாரு, இது அற்புதமான பொருள் தான், இதுல மாற்று கருத்தே கிடையாது. இதை வாங்காம விட்டிருந்தா அவன் வருத்தப்பட்டிருப்பா, ஆனா இதை இங்க வைக்கிறங்கிற பேச்சுக்கே இடமில்லை. இதை எங்க கொண்டு போய் சேர்க்கறது, யாரு கொண்டு போய் தள்ளுறது இதைய அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. நீண்ட நேர யோசனைக்கு பின்னாடி அவருக்கு அவருடைய வழக்கறிஞர் நண்பரான ஹர்கின் நினைவுக்கு வர்றாரு. அவர் தான் இதுக்கு ஏத்த நண்பர், நிறைய சட்ட சிக்கல்களுக்கு எனக்கு உதவி செஞ்சிருக்காரு. அவரு கல்யாணமாகாதவர் வேற, அவரு கொடுக்கறதான் சரியான தீர்வு. நண்பருங்கிற முறையில நான் தர்ற பணத்தை வாங்கிக்கவே மாட்டேங்கிறாரு. அதனால இந்த பொருளை அவருக்கு அன்பளிப்பா கொண்டு போய் தள்ளிடணும். அவர் இன்னும் திருமணமாகாதவர் தானே, அதனால அவர் வச்சுக்கிட்டா ஒன்றும் பிரச்சனை இருக்காது அப்படின்னு நேரம் தாழ்த்தாம அவசர அவசரமா தன்னோட கோட்டை எடுத்து மாட்டிக்கிட்டு அந்த கொத்து விளக்க இவரும் பேக் பண்ணிட்டு அந்த வழக்கறிஞர் ஹர்கின் வீட்டை நோக்கி வேகமா போறாரு. வீட்டுக்குள்ள போனதையுமே வணக்கம் வணக்கம் அப்படின்ட்டு உள்ள போறாரு. என்ன என்ன டாக்டர் இந்த நேரத்துல அப்படின்னு. என்னப்பா எனக்கு எவ்வளவு உதவிகளை செஞ்சிருக்க, அதுக்கெல்லாம் நன்றி சொல்றதுக்காக வந்திருக்க. நீ பணம் எதுவும் வாங்க மாட்டேன்னு எனக்கு தெரியும், ஆனா இந்த சின்ன அன்பளிப்பை ஏத்துக்க நீ சம்மதிப்ப அப்படின்னு நினைக்கிற, இது உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொருளை வழக்கறிஞர்கிட்ட மருத்துவர் கொடுக்கிறாரு. அந்த சிறு அன்பளிப்பை பார்த்ததையுமே வழக்கறிஞர் மகிழ்ச்சியோட உச்சத்துக்கே போயிட்டாரு. ஆஹா, நிச்சயமா நிச்சயமா இது அற்புதமான கலைப்பொருள் தான். ஆஹா, எப்படியெல்லாம் யோசிச்சிருக்காங்க, அருமை அருமை, அபாரம். இது மாதிரி பொக்கிஷம் உனக்கு எங்க கிடைச்சது அப்படின்னு வழக்கறிஞர் கேட்டாரு. இவரு அவரு கேட்ட உடனே எல்லாத்தையும் கொட்டி தீர்த்துட்டாரு. அதுக்கப்புறம் தான் வழக்கறிஞர் கதவு பக்கம் திரும்பி பார்த்துட்டு, நல்ல பொருள் தான், ஆனா நல்ல பிள்ளையா இதை நீயே எடுத்துட்டு போயிரு, இதை நான் இங்க வச்சிருக்க முடியாது அப்படின்னு வழக்கறிஞர் சொல்றாரு. ஏன் ஏன் என்ன காரணம் என்ன காரணம் அப்படின்னு மருத்துவர் பதறினாரு. எல்லாருக்கும் தெரிஞ்ச காரணம்தான். என் அம்மா இருக்காங்க, யாராவது வாடிக்கையாளர் இவங்க யாராவது இங்க உள்ள வந்து இதை பார்த்தா யோசிச்சு பாருங்க, எங்கிட்ட வேலை செய்யறவங்கள நான் எப்படி ஏறிட்டு பார்க்க முடியும்? இல்லை இல்லை, இதை நீ மறுக்கவே முடியாது. என்ன நீ சரியான பட்டி காட்டானா இருக்க, இது ஒரு உத்வேகமான படைப்பு, அந்த அசைவை பாரு, அந்த முக பாவத்தை பாரு, இதுக்கு மேலே இதை நீ வாங்க மாட்டேன்னு சொன்னேன்னா நான் ரொம்ப வருத்தம் ஆவேன், அவ்வளவுதான் அப்படின்னு மருத்துவர் வேக வேகமாக சொல்கிறாரு. இல்லை, இதுக்கு மேலே ஏதாவது ஒரு வண்ணத்தை பூசி இருக்கலாம், இல்லை அந்த இடையை மறைக்கிறக்காவது ஏதாவது ஒரு ஆடை இருந்திருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு அவர் யோசிச்சுட்டு இருக்க நேரத்தில் வேகமாக மருத்துவர் நான் வர்றேன் பை பைன்னு கையசைச்சிட்டு சாமர்த்தியமாக அந்த வீட்டை விட்டு வெளியேறி தன்னோட வீட்டுக்கு போயிட்டாரு. அப்பாடி அந்த அன்பளிப்பை எப்படியோ கைகழுவியாச்சுங்கிற திருப்தி அவருக்கு. நண்பர் போனதையுமே அந்த கொத்து விளக்க ஹர்கின் உத்து பார்க்குறாரு. அதனோட எல்லா பாகத்தையும் தொட்டு தொட்டு பார்த்த வழக்கறிஞர் மருத்துவர் போலவே இவரு யோசிக்கிறாரு, இதை வீட்டில் வச்சிருக்க முடியாது, இதை வெளியே யாருக்காவது கொடுக்கணும், என்ன பண்ணனாலும் மண்டையை உடச்சிக்கிறாரு. இது ரொம்ப அற்புதமான படைப்பு தான், ஆனால் இதை இங்கே எப்படி வச்சுக்க முடியும், இதை வேற யாருக்கிட்டையாவது கொடுக்கணுமே, என்ன பண்ணலாம்? இன்னைக்கு இரவு நகைச்சுவை நடிகர் ஷாஷ்கின்னுக்கு நிதி அளிக்கிறதுக்காக ஒரு சிறப்பு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணியிருக்கு. இந்த கொத்து விளக்க தண்டை அவனுக்கு அன்பளிப்பா கொடுத்துடலாமே, எப்படி பார்த்தாலும் அந்த ராஸ்கலுக்கு இது மாதிரி எல்லாம் பிடிக்கும் அப்படின்னு முடிவு பண்ணாரு. வேகமா அங்க புறப்பட்டு போறாரு. ரொம்ப கவனமா அந்த கொத்து விளக்கு தண்டை சுத்தி நகைச்சுவை நடிகர் ஷாஷ்கினுக்கு அன்பளிப்பா அன்னைக்கு சாயந்தரம் கொடுத்துட்டு வழக்கறிஞரும் தப்பிச்சம் பொழைச்சம் ஓடி வந்துட்டாரு. அன்னைக்கு சாயந்தரம் முழுக்க அவரோட ஒப்பனை அறையில அவனுடைய ஆண் நண்பர்களெல்லாம் வந்து பார்த்து மொய்க்கிறாங்க. அப்படியே ஆச்சரியத்தால அவங்களோட உற்சாக ஆரவாரம் குதிரை கணக்கிற மாதிரி சிரிப்பொலின்னு நிரம்பி கிடக்குது. யாராவது நடிகைகள் யாராவது உள்ள வர கதவை தட்டினா நடிகர் தற்சமயம் வேணாம் டார்லிங், உடை மாத்திட்டு இருக்கேன் அப்படின்னு சமாளிச்சிருவாரு. நாடகம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவரு வந்து குழப்பத்துல யோசிக்கிறாரு, இந்த பலா போடத்தை நான் எங்க கொண்டு போய் வைக்கிறது, நான் இருக்கிறது ஒரு தனியார் விடுதியில, என்னை பார்க்கறக்கு ஏதாவது நடிகைகளோ இல்லை என்னை ஏதாவது இதில் ஒப்பந்தம் பண்ண யாராவது வந்தா இதை பார்த்தா என்ன நினைப்பாங்க, இது என்ன புகைப்படமா சட்டுன்னு மேஜைக்குள்ள போட்டு மூடி வைக்க அப்படின்னு புலம்பிட்டு இருந்தாரு. அப்போ அவர் புலம்பிட்டு இருக்கிறத பார்த்துட்டு அவருக்கு உடைக்கலை உதவி செஞ்சுட்டு இருந்த ஒப்பனைக்காரர் கேட்குறாரு, சார் இதை வித்துட்டா என்ன சார், இது மாதிரி பழமையான பழைய வெண்கல பொருட்களையா வாங்குற ஒரு கடை ஒன்று இருக்கு, ஒரு வயசான பெண்மணியும் அவங்க பையனும் தான் நடத்திட்டு இருக்காங்க, அவங்க பேரு திருமதி ஸ்மிர்னோவா அப்படின்னு, நீங்க போய் யாரை கேட்டாலும் தெரியும், அங்க கொண்டு போய் கொடுத்துருங்களேன், பிரச்சனை தீந்துரு அப்படின்னு ஆலோசனை சொல்றாரு. அப்பாடி நல்ல ஆலோசனைன்னு நகைச்சுவை நடிகரும் அங்க கொண்டு போய் கொடுத்துட்டாரு. 2 நாட்கள் கழிஞ்சிருச்சு. மருத்துவர் வந்து ஒரு மருந்து கண்டுபிடிக்கிற யோசனையில சிந்தனையில அப்படியே நெத்தியில விரலை வச்சுக்கிட்டு அழுத்திட்டு யோசிச்சுட்டு உக்காந்துருக்காரு. திடீர்னு கதவை திறக்குது. சாஷா ஸ்மிர்னோ உள்ள நுழையிறா. உள்ள வரும்போதே டாக்டர் அப்படின்னு உற்சாகமா சிரிச்சுட்டு மகிழ்ச்சியோட உள்ள வர்றா.
அவன் கையில் வச்சிருந்த ஏதோ ஒரு பொருள் செய்தித்தாளால் சுற்றப்பட்டுட்டு இருந்தது. டாக்டர் டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு வரா. மூச்சு வாங்கிட்டு என்னன்னு சொல்லுப்பா அப்படின்னு டாக்டர் கேட்டார். டாக்டர், நான் ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கேன். உங்களுக்கு இருக்கிற அதிர்ஷ்டத்தை நம்பவே முடியாது தெரியுமா? அன்னைக்கு நான் இந்த கொத்து விளக்கு தண்டு உங்களுக்கு அன்பளிப்பு கொடுக்கும்போது என்ன சொன்னேன்? இதுக்கு ஜோடி ஒன்று இருந்தால் எவ்வளவு நல்லா இருக்கு, அது இல்லாதது ஒன்று தான் குறை அப்படின்னு சொன்னேன்ல, அதுக்கு ஜோடி கிடைச்சிருச்சு. ரொம்ப ரொம்ப திருப்தி. எங்கள் அம்மாவுக்கு அதை விட திருப்தி, அம்மாவோட ஒரே பிள்ளையான எனக்கு ரொம்ப திருப்தி. நீங்கள் தான் டாக்டர் என்னை காப்பாத்துறீங்க, உங்களுக்கு மறுபடியும் ஒரு சிறப்பான பரிசை கொண்டு வந்துட்டு கொடுத்துட்டேன்னு எனக்கு சந்தோஷம் அப்படின்னு நன்றி விசுவாசத்தோட அந்த கொத்து விளக்கு தண்டை மருத்துவர் முன்னாடி சாஷா வச்சா மருத்துவர் ஆணு வாயை பொளந்துட்டு ஏதோ சொல்ல வந்தார், வார்த்தை எதுவுமே வரல, அப்படியே வாயடைச்சு நின்றுட்டார் அப்படின்னு சொல்லி இந்த கதையை முடிச்சிருப்பாரு. ரொம்ப ஒரு படிக்க படிக்க நமக்கு நம்ம வாய் விட்டு சிரிச்சிருவோம். பொதுவாகவே ஆண்டன் செகாவோட கதைகளை வாசிச்சுட்டே இருக்கும்போது நமக்குள்ள ஒரு சின்ன புன்முறுவலோ இல்லை வாய் விட்டு சிரிக்கிற மாதிரியோ தான் பல கதைகள் இருக்கும். வாசித்து பாருங்கள். ஆண்டன் செகாவ் ஒரு அற்புதமான கலைஞன், எழுத்தாளர். அவருடைய வேறு கதையோடு உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி.